அப்படிப்பட்ட கொடுமைக்கு இடையில இன்னும் நபிகளார் சொல்கிறார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை எல்லாம் எப்படி அங்கே வைத்திருப்பான் என்றால், யுஹ்ஷருன் நாசு யௌமல் கியாமத்தி ஹுஃபாத்தன் உராத்தன் குர்லன். எல்லாம் எப்படி இருப்பாங்க? மேனியிலே ஒட்டு துணி இருக்காது, கீழ் இருக்கிற உஷ்ணத்தை தாங்குவதற்கு காலில் செருப்பு இருக்காது, அவர்களுடைய மர்ம உறுப்புகளில் ஹத்னா செய்யப்பட்டிருக்காது. ஒரு மனிதன் பிறந்த பொழுது எப்படி பிறந்த மேனியாக இருந்தானோ அதே போல பிறந்த மேனியாக திறந்த மேனியாக அன்றைக்கு நிற்பான். அப்படி நின்னா என்ன ஆகணும்? பார்வைகள் எல்லாம் எங்க போகும்? உலகத்துல மூடி வச்சிருக்கிறாங்க, அப்பவே பார்வை ஏருக்கு மாறா சுத்துது. எங்கேயாவது கேப்பு கிடைக்காதா அலையுது. அனைத்தும் திறந்திருந்தால், மேனியிலே ஒட்டு துணி இல்லாமல் இருந்தால், அப்ப மனிதனுடைய சிந்தனை உணர்ச்சி எல்லாம் எப்படி இருக்கும்? ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே என்ன இது? அப்ப ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க மாட்டாங்களா? அசிங்கமா இருக்காதா? நபிகளார் சொல்லுகிறார்கள், அல் அம்ரு அசத்து மின் ஐ யன்துர பஅதுஹும் இலா பஅலின். அன்னைக்கு ஒவ்வொருத்த மூளையிலையும் பீடித்திருக்குமே அந்த பீதி, அதுவெல்லாம் அவனுக்கு இந்த சிந்தனையை தரும். உலகத்துல ஒருத்தன் உசுரை காப்பாத்திக்க வேண்டிய கட்டாயம் வந்தால், தமிழ்ல பேச்சுக்கு சொல்லுவோமே, துண்ட காணோம் துணிய காணோம்னு ஓடுனவனு. மேனியிலே தீ பற்றி கொண்டது, ஆடை பற்றி எரிகிறது, உயிரை காப்பாற்ற வேண்டும். அப்படிப்பட்ட நேரத்தில் தீ பற்றி எரிகிற மனிதன் என்ன செய்வான்? அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஆடை போனாலும் போகட்டும் என்று ஆடைகளை கலந்து விட்டு நிர்வாணியாக ஓடுவான். இவ்வளவு பேர் இருக்கிறாங்களே, கூட்டம் நடக்குதே, ஆட்கள் பார்ப்பாங்களே, அதெல்லாம் பிறகு உசுரை காப்பாத்திக்கிட்டு வீடு போய் சேர்ந்ததுக்கு பிறகு, துணி கிடைச்சதுக்கு பிறகு, அதுக்கு பிறகு பார்த்துக்கலாம். இப்போ உயிரை காப்பாத்தணுமே. அப்ப எப்படிப்பட்ட பீதி உள்ளத்தை நிறைத்திருந்தால் அங்கே நிர்வாணிகளாக இருக்கிற யாரும் அவர் தன்னுடைய நிர்வாணத்தை பற்றியோ அல்லது பிறருடைய நிர்வாணத்தை பற்றியோ அவருடைய உள்ளத்திலே கடுகளவிற்கு சிந்தனை வரவில்லை என்று சொன்னால் அந்த நாளின் கொடுமை எப்படி? சாதாரணமா இவ்வளவு சொல்லி இருக்கிறான், ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலையே. இதெல்லாம் பொய்யா? இதெல்லாம் நடக்காதா? மறுமையில இப்படிப்பட்ட துன்பத்தை நாம சந்திக்க மாட்டோமா?
யோசித்துக் கொள்ளுங்கள். அப்படிப்பட்ட கொடுமையிலிருந்து தப்பிப்பதற்கு இந்த நிமிடத்தை பயன்படுத்தி ஆகணும், வேற வழியே இல்லை. நான் வாழுகிற இந்த நிமிடம் மாத்திரம்தான் உண்மை. அடுத்த நிமிடத்திலே அடுத்த நொடியிலே உயிரோடு இருப்பேனா இருக்க மாட்டேனா தெரியாது. அந்த நாளின் பீதியிலிருந்து தப்பிக்க வேண்டுமா? இந்த நிமிடத்தை என்னால் இயன்றவரை என் இறைவனுக்கு கட்டுப்பட்ட நிமிடமாக மாற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். ஒவ்வொரு மனுஷனும் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு ஆளா பறப்பான். அந்த கொடுமையை புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னொரு அருமையான நிகழ்ச்சி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். அன்றைக்கு அண்ணலம் பெருமகனார் நபிகளார் அவர்கள் உலகத்து நபிமார்கள் அனைவருக்கும் தலைவராக இருப்பார்கள். கியாமத் நாளையில எப்போதும் ரசூலுல்லாஹ் தலைவர் கிடையாது. அந்த ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நபிமார்களை விட டாப்ல இருப்பாங்க. அதுக்கு ஒரு முக்கிய காரணமும் இருக்கிறது. நபிகளார் விளக்குகிறார்கள், ஒவ்வொரு மனிதர்களும் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு வழி தெரியாமல் உலகத்தை வீணடித்து விட்டோமே, வாழ்க்கையை வீணாக கழித்து விட்டோமே, இறைவனுக்காக தர்மம் செய்யாமல், இறைவனை தொழாமல், இறை நினைவிலே வாழாமல், தவறுகள், அநியாயங்கள், அட்டூழியங்கள் என்று ஏராளமான பாவ மூட்டைகளை சுமந்து கொண்டோமே, நம்முடைய நிலை என்ன ஆகுமோ தெரியவில்லையே, யாராவது நம்மை கை கொடுத்து காப்பாற்ற மாட்டார்களா என்ற எண்ணத்திலே ஒவ்வொரு நபிமார்களையாக பார்த்து ஓடுவார்களாம் மனிதர்கள். நபிகளார் சொல்லுகிறார்கள், முதன் முதலாக மக்கள் கூட்டம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை போய் முற்றுகையிடும். ஆதம் நபியிடத்துல போய் சொல்லுவாங்க, தந்தையே, அந்த அபுல் பஷர், மனித குலத்திற்கு நீங்கள் தான் தந்தை. ஹலக்கல்லாஹு பியதிஹி, அல்லாஹ் உங்களை தனது கரத்தால் படைத்தான். வ நஃபக ஃபீக மின் ரூஹி, அவன் தனது உயிரை உங்களிடத்திலே ஊதினான். ஃபஸஜதல் மலாயிகா, மலக்குமார்களை உங்களுக்கு பணிய வைத்தான். வாஸ்கனவு அஸ்கனக்கல் ஜன்னா, உங்களை சுவர்க்கத்திலே குடியமர்த்தினான். இப்படிப்பட்ட சிறப்புகளை பெற்றிருக்கிற நீங்கள் எங்களுக்காக அல்லாஹ்விடத்திலே சிபாரிசு செய்யக்கூடாதா? அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசக்கூடாதா? நாங்கள் அடைந்திருக்கிற நிலையை நீங்கள் பார்க்கவில்லையா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்வார்களாம், நஹானி ரப்பி அனி ஷஜரா, இப்ப ஏன்ட்ட நீங்க பரிந்துரைக்கு கேட்டு வந்திருக்கிறீங்க, ஏழவள் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
என் ரப்பு எனக்கு ஒரே ஒரு கட்டளையை போட்டான், இந்த மரத்துக்கு பக்கம் போகாதேன்னு சொன்னான். ஃபாசைத்துஹு ரப்பி, அவன் போட்ட அந்த கட்டளை ஒரு கட்டளை கூட நிறைவேற்றாமல் மாறு செய்து விட்டனான். நான் செய்த தவறுக்கு இன்றைக்கு எனக்கு பரிகாரம் கிடைக்குமா? நான் பாஸ் ஆகி விட்டேனா? ஃபெயில் ஆகி விடுவேனா? சொர்க்கம் செல்வேனா? நரகில் தள்ளப்படுவேனா? நப்சி நப்சி, நான் என்ன ஆளாவேன் என்று எனக்கே தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிற பொழுது உங்களிடத்தை உங்களுக்காக நான் பரிந்து பேசவா? அது மாத்திரமில்லை, கலிப ரப்பி கல்பா, இன்றைக்கு எனது இறைவன் கடுமையான கோபத்தோடு இருக்கிறான். லம் யக்லபு கப்லஹு மிஸ்லஹு, அவன் ஏற்பட்டிருக்கிற இந்த கோபத்தை போல இதற்கு முன்னால் என்றைக்கும் அவன் கோபப்பட்டதில்லை. வலா யக்லபு பஅதஹு மிஸ்லஹு, இதற்கு பிறகும் இந்த நாளை போன்று அவன் கோபப்பட போவதும் இல்லை. ஆதியுமாக அந்தமுமாக இருக்கிற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய ஜீவத்திலே இந்த நாளில் அவன் அடைந்திருக்கிற கோபத்திற்கு நிகராக எந்த நாளிலும் கோபப்பட்டது கிடையாது. ஏன் அவ்வளவு சான்ஸ் கோபப்படுறதுக்கு அவ்வளவு நியாயம் இருக்குது. மனிதனாக நம்மை நம்முடைய வெற்றிக்கு நாம் சுவனம் செல்வதற்கு இறைவன் செய்து கொடுத்த சௌகரியங்கள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. எல்லா சௌகரியத்தையும் வீணடிச்சு அற்பத்தில் அற்பமான வேலையை செஞ்சா கூட நன்மையை தர்றேன், நன்மையை தர்றேன், நன்மையை தர்றேன். ஒருத்தன் தான் பொஞ்சாதிக்கு சேலை எடுத்து கொடுத்தா அதுக்கு அல்லாஹ் நன்மையை தந்து சொர்க்கத்துக்கு அனுப்புவானா? ஏன்? அது அல்லாஹ்வுக்கு செஞ்ச வேலையா? இறைவனுக்கான இபாதத்தா? அவன் என்ன செய்து விட்டான்? அல்லாஹ் என்ன பார்க்கிறான்? இந்த மனுஷனுக்கு எடுத்ததுக்கு நன்மை கொடுப்போம், எதையாவது செய்ய மாட்டான். அவன் துணியை எடுத்து அவனுக்கு போட்டுக்கிட்டு அதுக்கு நன்மை, அவனுடைய காசை வைத்து அவன் சாப்பிட்டால் அதற்கு நன்மை, அவனது பிள்ளையை படிக்க வைத்தால் அதற்கு நன்மை, அவனது சொந்தக்காரர்களை உதவி செய்தால் அதற்கு நன்மை. அவ்வளவு ஏன், அவன் கட்டிய மனைவியோடு அவள் கட்டிய மணந்து கொண்ட கணவரோடு இல்லற வாழ்க்கையில ஈடுபட்டால் அதற்கு நன்மை. இதுக்கு ஏன் நன்மை கொடுக்கணும்? புருஷன் பொண்டாட்டி தாம்பத்தியத்தில் ஈடுபடுறதுக்கு ஏன் நன்மைங்கிற? ரப்புல் ஆலமீன் அவன் அர் ரஹ்மான் ரஹீம், அளவற்ற அருளாளன், நிகரற்ற பேரன்புடையவன், மனித குலத்தை மறுமையிலே சொர்க்கத்திற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்பதற்காக சம்பந்தமில்லாத காரியங்களுக்கெல்லாம் நன்மைகளை வாரி வழங்கி நம்மை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வதற்காக இறைவன் செய்து வைத்த ஏற்பாடுகள் அனைத்தையும் புறக்கணித்து மறுத்து நஷ்டவாளியாக வந்து நின்றால் ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் மாணவனுக்கு பாடம் பற்றி படித்துக் கொடுக்கிறார், எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்துகிறார், வருடம் முழுக்க கற்றுத் தருகிறார், நாளில் 24 மணி நேரத்தை ஒதுக்குகிறார். அந்த மாணவனுக்கு ஏற்படுகிற சந்தேகத்தை நிவர்த்தி செய்வதற்கு எப்பொழுது வேணாலும் என்னை தொடர்பு கொள் என்கிறார். விழுந்து விழுந்து அவனை முன்னேற்றுவதற்காக பாடுபட்டார். 365 நாட்கள் நேரம் காலம் பாராமல் உழைத்து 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 அவனுக்கு பாடம் கற்பித்துக் கொடுத்த ஆசிரியர் பள்ளிக்கூட தேர்வு முடிந்து தேர்வின் முடிவுகள் வெளியிடப்படுகிற பொழுது மாணவன் ஒரே ஒரு மதிப்பெண் கூட எடுக்காமல் தோல்வி அடைந்து விட்டான் என்ற செய்தியை ஆசிரியர் கேள்விப்பட்டால் எப்படி இருக்கும் வாத்தியாருக்கு? அடப்பாவி பயல, இப்படி கஷ்டப்பட்டு சொல்லி தந்தனடா, தலை ஆட்டி ஆட்டி கேட்டேடா, ஒண்ணும் இல்லாம போயிட்டியே, ஒரு 35ல பார்டர்லயாவது பாஸ் பண்ணுவேன்னு பார்த்தோம், அது கூட இல்லாம என்னுடைய வேலை உழைப்பை எல்லாம் நாசமாக்கிட்டியே என்று ஒரு ஆசிரியருக்கு கோபம் வருகிறது. அதை விட லட்சம் மடங்கு கோடி மடங்கு நம் மீது கோபப்படுவதற்கு அல்லாஹ்விற்கு தார்மீக உரிமை இருக்கிறது. அதனால் தான் ஆதம் நபி சொல்லுகிறார்கள், கலிப ரப்பி கல்பா லம் யக்லப் கப்லஹு மிஸ்லா. அன்னைக்கு ஏற்பட்டிருக்கிற கோபத்தை மாதிரி என்னைக்கு அல்லாஹ்வுக்கு கோபம் இல்லை, அதுக்கு முந்தியும் இல்லை, அதுக்கு பிந்தியும் இல்லை. வேணாம்பா, அல்லாஹ்ட்ட பேசுறதுக்கு எனக்கு பயமா இருக்குதுப்பா, ஆளை விட்டு தேவைன்னா நூஹ் நபிட்ட போய் பேசிக்க. மக்கள் எல்லாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திடத்திலே ஓடுவார்கள். அங்கேயும் அது போல நீங்கள் உலக மக்களுக்கு அனுப்பப்பட்ட முதல் இறை தூதர் என நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல உலகம் எல்லாம் அழிக்கப்பட்டு வெள்ள பிரளயம் வந்து அழிச்சிட்டாங்களே, அதுக்கு பிறகு நூஹ் நபி தானே நபியா இருந்தாங்க. அதனால சொல்றாங்க, உலக மக்களுக்கு அனுப்பப்பட்ட முதல் இறை தூதர். அல்லாஹ் உங்களை பார்த்து குர்ஆனிலே அப்தன் ஷகூரா, நன்றியுள்ள நல்லடியார் என்கிறான். உங்களுக்கு இறைவனிடத்திலே பல்வேறு நற்பெயர்கள் இருக்கிறது. நூஹ் நபி அவர்களே, எங்களுடைய நிலையை பாருங்கள், எங்களுடைய கை சேதமான இந்த காரியங்களை பாருங்கள், எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற கொடுமைகளை பாருங்கள், அல்லாஹ்விடத்திலே எங்களுக்காக சற்று பரிந்து பேச மாட்டீர்களா? நூஹ் நபி சொல்வார்களாம் அதே வார்த்தை, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அதே வார்த்தை. இறைவனுடைய கோபத்தை பற்றி சொல்லிவிட்டு என்னுடைய நிலை என்னவாகும் என்று தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்கிற என்னை பார்த்து இறைவனிடத்திலே பேச சொல்கிறீர்களா? மூசாவிடத்திலே செல்லுங்கள். மூசா நபியும் அதே பதில். இப்ராஹிம் இடத்திலே செல்லுங்கள், இப்ராஹிம் நபியும் அதே பதில். ஈசாவிடத்திலே செல்லுங்கள், ஈசா நபியும் அதே பதில். முஹம்மது இடத்திலே செல்லுங்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கள் வந்தவுடனே அல்லாஹ்விற்காக சஜிதாவிலே விழுவார்கள், அல்லாஹ்வை துதிப்பார்கள், அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசுவார்கள்.
நபிமார்களுடைய நிலை இப்படி என்றால் நம்முடைய நிலை, ஒவ்வொரு நபியும் நப்சி நப்சி, நான் என்ன ஆவேன், நான் என்ன ஆவேன். இன்னும் சொல்ல போனா நபிமார்கள் அவ்வளவு அவ்வளவு கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்குதா? அல்லாஹ்வால் பாதுகாக்கப்பட்டவர்கள், உலகத்திலே இறைவனின் மன்னிப்பை பெற்றுவிட்டவர்கள், தவறுகளே செய்திருந்தாலும் ஒட்டுமொத்த வாழ்க்கையிலே எண்ணி பார்க்கிற அளவிற்கு மிக மிக குறைந்த தவறுகளை செய்தவர்கள். நபிமார்களுடைய வாழ்க்கையிலேயே 5 தப்பு 10 இவ்வளவுதான் சொல்ல முடியும். 100 வருஷம் வாழ்ந்திருப்பாங்க, 500 வருஷம் வாழ்ந்திருப்பாங்க, 1000 வருஷம் வாழ்ந்திருப்பாங்க. அந்த நபிமார்களுடைய வாழ்க்கையிலே மொத்த தவறுகளை பட்டியலிட்டால் ஒரு 5 ஒரு 10. ஆதம் நபி எத்தனை வருஷம் வாழ்ந்திருப்பாங்க, எத்தனை ஆயிரம் வருஷம் வாழ்ந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்ச தப்புன்னு என்னத்தை சொல்றாங்க? ஒரே ஒரு தப்பு, மரத்து பக்கம் போகாத நான் போயிட்டேனப்பா. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லுவாங்க? சிறுக்கு வைக்கிற என் மகனுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சுட்டேனப்பா, அவ்வளவுதான். மூசா நபி என்ன சொல்லுவாங்க? நான் விவரம் தெரியாம ஒருத்தனை கொலை பண்ணிட்டேனப்பா, அதைத்தான் சொல்லுவாங்க. இப்ராஹிம் நபி என்ன சொல்லுவாங்க? நான் மூணே மூணு பொய் சொல்லிட்டேன்ப்பா, அதைத்தான் சொல்லுவாங்க. இப்ராஹிம் நபி மூணே மூணு பொய்ங்கிறாங்க. நம்ம ஒரு நாளைக்கு 30 பொய் சாதாரணமா வந்துடும். அற்பத்துல ஒண்ணும் இல்லாததுக்கெல்லாம் பொய் சொல்றவங்க ஆச்சரியமா இருக்கு. பொய் நினைச்சு சொல்றோமா, தெரிஞ்சு சொல்றோமா? ஒரு பள்ளி பிள்ளைகளுடைய உள்ளத்திலையும் நாமே ஊட்டி வளர்க்கிறோம். பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போற லேட் ஆயிடுச்சா, எங்க அம்மா கடைக்கு போக சொன்னாங்கன்னு சொல்லு, எங்க அம்மா ஆஸ்பத்திரியில இருக்காங்கன்னு சொல்லு. ஒரு விடுமுறை வேண்டும் என்று சொன்னால் வீட்டுல அவங்களுக்கு நோய் முடியலன்னு சொல்லு, வீட்டுல அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லு. பல எப்படி உலகம் மாறிவிட்டது என்றால், சில நேரங்களிலே உண்மையை சொல்ல வேண்டும் என்று உண்மையை சொல்ல போனால் ஒத்துக்கொள்வதற்கு உலகத்தில் ஆள் இல்லை. ஒரு ரமலானுடைய நாளில், நோன்பு வைத்திருந்த ஒரு நாளில் சாறு சாப்பிட்டுட்டு சுபு தொழுதுட்டு வீட்டுல நாங்க எல்லாரும் எங்க வீட்டுல தூங்கிட்டோம். 9 மணிக்கு பள்ளிக்கு அனுப்ப வேண்டிய குழந்தைய அனுப்ப முடியல. லேட்டா எந்திரிச்சதுனால லேட்டா கிளம்பி பள்ளிக்கூடத்துல போய் 9:30 மணி 10 மணிக்கு கொண்டு போய் விட்டா, ஏன் சார் லேட்டு? நம்ம தூங்கிட்டோம். ஐயோ நீங்க அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, இந்த காரணத்தை சொன்னா நாங்க ஏத்துக்க மாட்டோமே, அதுக்காக வேண்டி நான் புதுசா உருவாக்க முடியும்? இல்ல சார் நீங்க வேற ஏதாவது சொல்லுங்க, நான் அவங்கள்ட்ட பிரின்சிபல்ட்ட சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. அட போமா, ஒத்துக்கிட்டா ஒத்துக்க, ஒத்துக்கலாட்டி போ, அதுக்காண்டி போய் சொல்ல சொல்லுங்க. இதுல என்ன இருக்கிறது? எப்படி மாறிடுச்சு பாருங்க உலகம். உண்மையை சொல்ல போய் ஏன் உண்மையை சொல்றிய, அது எப்படி நாங்க ஏத்துக்குவோம்? நாங்க ஏற்றுக்கொள்வதற்கு என்று சில பொய்கள் இருக்கிறது. அது பொய்யாக இருந்தாலும் பரவாயில்லை, பொய்யத்தான் சொல்லணும், உண்மையை தேவையில்லை என்று சொல்கிற அளவிற்கு உலகம் தலைகீழாக புரண்டு போயிருக்கிறது.
ஒரு வியாபாரி ஒரு நாளைக்கு சொல்லுகிற பொய்யின் அளவு எத்தனை? ஒரு கணவன் மனைவி இடத்திலே பொய் சொல்ல அனுமதி இருக்கிறது, அதை தாண்டி நாம் பேசுகிற பொய் எத்தனை? நினைச்சு பாருங்க. இது யார் எடுத்தா? யார் எடுத்தா எனக்கு தெரியும், அவருக்கு தெரியும், நல்லா தெரியும். தெரியலையே சொன்னா என்ன, நான் தான் எடுத்தேன்னு சொன்னா என்ன, தலை சீவிடுவாங்களா? இப்படி வாழ்க்கையில பொய் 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 என்று பொய்யிலே மூழ்கி கிடக்கிற நாம, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 3 பொய்ங்கிறாங்க. மொத்த வாழ்க்கையில தேடி தேடி சல்லடை போட்டாலும் 3 பொய். இன்னும் சொல்ல போனால் மார்க்க ரீதியாக அந்த 3 பொய்யும் தடுக்கப்பட்டவைகள் அல்ல, அனுமதிக்கப்பட்டவை. பிறர் ஏமாத்துறதுக்காக சொல்லப்பட்ட பொய் அல்ல, பிறர் சொத்துக்களை பறிப்பதற்காக சொல்லப்பட்ட பொய் அல்ல. ஆனால் இன்றைக்கு எதற்கெல்லாம் பொய்? இப்படிப்பட்ட நிலையிலே பாதுகாக்கப்பட்ட ஜீவன்களாக இருக்கிற அல்லாஹ்வுடைய தூதர்களே நப்சி நப்சி என்று தன்னுடைய உயிரை கையிலே பிடித்துக் கொண்டு கெஞ்சுவார்கள், கதறுவார்கள், புலம்புவார்கள், பதறுவார்கள் என்றால் சதா சர்வகாலம் பாவத்திலே மூழ்கி கிடக்கிற நம்முடைய நிலை என்ன? யோசித்து பாருங்கள். சாதாரண கொடுமையா? உரைய வைக்கும் என்று தலைப்பு கொடுத்திருக்கிறார்களே, உரைய வைக்காத மனுஷனே.